வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைப்பகுதியில் சேருகின்ற கொழுப்பை குறைக்கக்கூடிய முக்கியமான பயிற்சிகளை பார்க்கலாம். இது உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இப்போ அந்த பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். இப்போ கைகளுக்கு வைக்கிறோம், வச்சுட்டு இப்படி கொண்டு போறோம். இதுல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இது போல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இது உங்களுக்கு நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்லது, ஷோல்டருக்கும் நல்லது, ஆஸ்மா, வீசிங், சைனஸ் எல்லாத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இரண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம இது போல நிக்கிறோம், இருந்துட்டு இப்ப இந்த நிலையில இருந்துட்டு கைகளை மேல கொண்டு போறோம். கைகளை மேல கொண்டு போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலைக்கு சென்ற பிறகு கைகளை இப்படி கொண்டு போறோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களால செய்ய முடியல என்ற ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். வித் வால் சப்போர்ட்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து உங்களுடைய இல்லத்திற்குள் செய்வது ரொம்ப நல்லது. அதாவது வீட்டுக்குள்ள செய்வது என்பது மிக நல்லது. இதுல வந்து பாதி லெவலில் தான் இருக்கு. அதனால வீட்டுல செய்யும் பொழுது வித் சப்போர்ட்டோட செய்யுங்க. உதாரணத்துக்கு அங்க இப்படி இருக்கும். இப்ப இந்த பயிற்சியில செய்யும் பொழுது உங்களுடைய உடல் முழுவதும் ஒரு ஒர்க் அவுட் என்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய விரல் பகுதியிலிருந்து, கையோடைய விரல் பகுதியிலிருந்து உங்களுடைய காலோடைய விரல் பகுதி வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். வித் வால் சப்போர்ட்டோட செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணிக்கை என்பது 50 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இப்போ இப்படி கொண்டு வந்துட்டு இந்த போஸ்டர் செய்யறோம். இது உங்க தோள்பட்டைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களோட கை கொழுப்பு குறைகின்ற ஒரு நிலை. தாராளமா ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். தாராளமா இந்த பயிற்சியில ஒரு 10 எண்ணிக்கை என்பது தாராளமா செய்யலாம். அடுத்தது இப்படி செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை, இதுல ஒரு 10 எண்ணிக்கை, அப்புறமா ரொட்டேஷன் செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். அப்படியே ரிவர்ஸ் செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை.
இப்ப நம்ம இந்த பார்த்த பயிற்சிகள் அனைத்தும் ரெகுலரா செய்யும் பொழுது உங்களுடைய கை கொழுப்பு என்பது இந்த ஸ்தானத்திலிருந்து டோட்டலா, அதாவது உங்களுடைய தோள்பட்டைக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். செய்யும் பொழுது உங்களுடைய கொழுப்பு பகுதி என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு டைமிங் இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை என்பது இந்த பயிற்சிகள் என்பது தாராளமா மேற்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.